சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த சனியின் உருவமே சீமான் தான், ஜெயக்குமார் பேச்சு. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்து நின்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். மறைந்த தலைவர்களை பற்றி கொச்சையாக பேசினால் சீமானுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சனியில் எத்தனை வித இருந்தாலும் ஒட்டுமொத்த சனி ஒற்றை உருவமாக சீமான் உள்ளார் என்று மறைந்த தலைவர்களை பற்றி பேசிய அதிமுகவிடம் சீமான் வாங்கி கட்டி கொள்ள வேண்டும் என அவர் எச்சரித்துள்ளார். மேலும் சீமானுக்கு மறை கண்டு விட்டதாகவும் சைகை காண்பித்து அவர் விமர்சித்தார் என்று ஜெயக்குமார் கூறியிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த பிரபலங்களுக்கும் காரணம் சீமான் தான் என்று ஜெயக்குமார் வந்து கூறியிருக்கிறார். ஏனென்று பார்க்கும் பொழுது அவர் பேசக்கூடிய பேச்சு செயல்களிலேயே ஒரு வித செயல்கள் வந்து அவருக்கு
அடுத்த கட்ட சூழலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த சனியின் உருவமே சீமான் தான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஜெயக்குமார் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போகிறார் என்று. அடுத்து வரக்கூடிய காலம் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டு களிக்கலாம்.